ஹலோ வித் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா இஸ்ரேல் ஆர்மி இஸ்ரேலால் அதிகரிக்கும் போர் பதட்டம் இந்தியாவின் ராணுவ பலத்தை தாங்குமா? வெற்றி யாருக்கு? இந்தியாவுக்கும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கும் இடையே போர் வெடிச்சா யாருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என பார்க்கலாம். ஆசிய கண்டத்தில் இருக்கும் இஸ்ரேல் ஒரே நேரத்தில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, லெபனான் மற்றும் ஈரான் நாடுகள் தான் மோதி வருது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆதரவு நீட்ட எதிர்த்தரப்பினருக்கு ரஷ்யா மற்றும் சீனா ஆதரவாக உள்ளது. அண்மையில் ஈரானில் இருந்து சுமார் 200 ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டது. இருப்பினும் இந்த ஏவுகணைகளில் பெரும்பாலானது இஸ்ரேலின் அயன்டோம் மூலம் வானில சுட்டு வீழ்த்தப்பட்டது. இப்போது இந்த நாடுகளுக்கிடையே நிலைமை மோசமடைந்து வருவதால எதிர்காலத்துல இது பல நாடுகள் பங்கேற்கும் போராக வெடிக்கலாம் என்ற அச்சம் நிலவுது. இதனால ஆசிய கண்டத்துல போர் பார்த்து நிலவுது. ஆனாலும் இஸ்ரேலும் இந்தியாவும் மிகவும் நல்ல நண்பர்கள். அவர்களுக்குள்ள போர் வெடிப்பதற்கான வாய்ப்பு குறைவுதான். ஆனா எதிர்காலத்துல இஸ்ரேலும் இந்தியாவும் நேருக்கு நேர் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டா என்ன நடக்கும், யார் கை ஓங்கும் என்பதை பார்க்கலாம். இஸ்ரேலின் ராணுவ பலம். சர்வதேச மூலோபாய ஆய்வுகள் நிறுவனம் மற்றும் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியவற்றின் அறிக்கையின்படி இஸ்ரேலில் 340 போர் விமானங்கள் தாக்குதலுக்கு தயாராக உள்ளது. இந்த விமானங்களில் நீண்ட தூர F-15 மற்றும் ரகசியமாக தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட F-35 போர் விமானங்களும் அடங்கும். இது தவிர எதிரி நாடுகளின் ஏவுகணையிலிருந்து பாதுகாக்கும் அயன்டோம் இஸ்ரேலில் உள்ளது. கடற்படை பற்றி பேசுகையில் இஸ்ரேலிடம் 60 கப்பல்கள் உள்ளது. குளோபல் அறிக்கையின்படி இஸ்ரேலின் ராணுவம் உலகின் 20வது மிக சக்தி வாய்ந்த இராணுவமாகும். அதில் தற்போது 1,69,500 வீரர்கள் உள்ளனர். 4,60,000 பேர் இருப்பு பிரிவுகளில் உள்ளன. இது தவிர இஸ்ரேலிடம் 12,000க்கும் மேற்பட்ட பீரங்கிகள், பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகளும் மற்றும் ஸ்மார்ட் குண்டுகள் உள்ளது. இந்த ஆயுதங்கள் அவற்றின் துல்லியமான நோக்கத்திற்காக உலகம் முழுவதும் அறியப்படுது. இஸ்ரேலிடமும் குறைந்தது ஒரு டஜன் அணு ஆயுதங்கள் உள்ளது. இதில் இந்தியாவின் பலம். குளோபல் பயர் 2024 அறிக்கையின்படி இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் ரூபாய் 6,22,000 கோடி. இந்தியாவின் ராணுவ பலத்தை பற்றி பேசினா இந்தியாவில் உள்ள மொத்த ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 51.37 லட்சம். அதுல 14.55 லட்சம் பேர் நேரடி ராணுவ வீரர்களாகவும், துணை ராணுவத்தில் 25.27 லட்சம் வீரர்களும், இருப்பில் 11.55 லட்சம் வீரர்களும் இருக்காங்க. இந்தியாவில் போர் விமானங்களை பற்றி பேசினா அவற்றின் எண்ணிக்கை 606. இந்த விமானங்கள் எந்த சூழலையும் புறப்பட தயாராக இருக்கும். இது தவிர இந்தியாவிடம் 6 டேங்கர் கப்பல்கள் மற்றும் 869 ஹெலிகாப்டர்கள் உள்ளது. அவற்றில் 40 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உள்ளது. டேங்கரை பற்றி பேசினா இந்தியாவில் 4614 டேங்கர்கள் உள்ளது. இந்தியாவிடம் சுமார் 140 சுயமாக இயக்கப்படும் பீரங்கிகளும் 3247 இழுத்து செல்லப்படும் பீரங்கிகளும் 702 MLRS rocket பீரங்கிகளும் உள்ளது. இந்திய கடற்படைக்கு 2 விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளது. இது தவிர 12 நாசகார கப்பல்கள், 12 போர்க்கப்பல்கள், 18 கோர்வெட்டுகள், 18 நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 137 பெட்ரோல் கப்பல்கள் உள்ளது. முக்கியமா அணு ஆயுதங்களை பற்றி பேசினா ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் 2024 ஆண்டின் அறிக்கையின்படி இந்தியாவில் 172 அணு ஆயுதங்கள் உள்ளது. மேற்குறிப்பிட்டுள்ள விவரங்களை ஒப்பிடுகையில் இஸ்ரேலை காட்டிலும் இந்தியா பல்லாயிரம் மடங்கு வலிமை வாய்ந்ததாக உள்ளது என்பது உறுதியாகுது. முக்கியமா இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஒரே நேரத்தில் பல முனைகளிலும் போர் புரியும் வலிமை உள்ளதா? காசாவில் ஹமாஸ், லெபனான்ல ஹெஸ்புல்லா, ஏமன்ல ஹவுத்திகள், ஈராக் மற்றும் சிரியாவில் இஸ்லாமிய சியா பிரிவினர் மற்றும் ஈரான் என இஸ்ரேல் போரிடும் முனைகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. கடந்த வாரத்தில் மட்டும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் IDF, அதாவது லெபனான் மீது தரைவழி தாக்குதல் தொடங்குச்சு. அதே நேரத்தில் ஏமன்ல பல்வேறு பகுதிகளிலும் குண்டு வீசி தாக்கியது மற்றும் காசாவில் ஏற்கனவே நடந்து வரும் அதன் தாக்குதலையும் தொடர்ந்தது. முக்கியமா ஹமாஸ் ஆயுதக்குழுவின் நட்பு நாடு மற்றும் ஆதரவாளரான ஈரான், ஹெஸ்புல்லா அமைப்பு, ஹவுத்தி மற்றும் பிற சியா குழுக்கள் இஸ்ரேல் நகரமான ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் பகுதியில் ஏவுகணைகள் கொண்டு பதில் தாக்குதல் நடத்துச்சு. அதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். ஈரான் இதற்கு கடும் விலை கொடுக்க நேரிடும் என அவர் எச்சரித்தார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேலிய பகுதிகளின் மீது ஹமாஸ் ஆயுதக்குழு திடீர் தாக்குதலை நடத்தியதில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டாங்க. இதனையடுத்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மத்திய கிழக்கில் புதிய ஒழுங்கை உருவாக்கும் தனது இலக்கை வலியுறுத்தி தாக்குதல்களை தொடங்கினார். இதனால காசாவில் 41,000க்கும் அதிகமான மக்கள் இறந்துள்ளனர். மேலும் லெபனானில் இந்த எண்ணிக்கை ஏற்கனவே 2000 தாண்டியுள்ளதா அந்த நாட்டு அதிகாரிகள் கூறுறாங்க. இவை அனைத்தும் தற்போது மத்திய கிழக்கின் சமீபத்திய வரலாற்றில் மிகவும் ஆபத்தான நிகழ்வுகளாக இருப்பதா. ஆனால் இந்த மோதல்களால எழும் கேள்வி என்னன்னா, இஸ்ரேலுக்கு ஒரே நேரத்தில் பல அமைப்புகளுடன் போர் புரிவது எவ்வாறு சாத்தியமாக இருக்குது, அவ்வாறு செய்வதற்கான ராணுவ பலம் இஸ்ரேலுக்கு உள்ளதா என்பதுதான். சமீபத்திய தாக்குதல்கள் இஸ்ரேலிய உளவுத்துறை சேவைகள் மற்றும் ராணுவ படைகள் திறமையானதா என்பதை வெளிக்காட்டுது. ஆனால் அதற்கு வரம்புகள் உள்ளது. அதிகமான அமைப்புகளுடன் போரில் இருந்தால் இஸ்ரேலுக்கு போர் நடவடிக்கைகளை எடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்றும் ஏவுகணை பாதுகாப்பு நிபுணரும் உத்திகள் மற்றும் சர்வதேச ஆய்வுகளுக்கான மையத்தின் உறுப்பினருமான சான்சே BBC தான் தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா இஸ்ரேலின் ராணுவ வலிமை என்ன? இஸ்ரேல் ராணுவ படை அதன் உயர் தொழில்நுட்பம் மற்றும் அதிநவீன திறனுக்காக உலகம் முழுவதும் பெயர் பெற்றது. ஆனால் அதன் உண்மை நிலையை பற்றி தெரிந்து கொள்ள தரவுகளை கணக்கில் எடுத்து பகுப்பாய்வு செய்ய வேண்டும். 2019ஆம் ஆண்டு முதல் இஸ்ரேல் ஆண்டுதோறும் 20,000 மில்லியன் அமெரிக்க டாலர்களை ராணுவத்துக்கு ஒதுக்குது என்று சர்வதேச மூலோபாய ஆய்வுக்கான நிறுவனத்தின் IISS வங்கியின் தரவுகள் தெரிவிக்குது. சமீபத்திய உலக வங்கி தரவுகளின்படி 2022ஆம் ஆண்டு ஈரான் அதன் ராணுவ செலவுக்காக சுமார் 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்கியிருக்கு. இதை காட்டிலும் இஸ்ரேல் பல மடங்கு அதிக நிதி ஒதுக்குது. முக்கியமா இது எந்த ஒரு மோதல் நடந்தாலோ அதுல குறிப்பிடத்தக்க சாதகத்தை இஸ்ரேலுக்கு அளிக்குது. மேலும் அதிநவீன ராணுவ உபகரணங்களை தேர்வு செய்ய வழிவகுக்குது. முக்கியமா இஸ்ரேல் தனது பாதுகாப்பு துறைக்காக செலவிடுவது அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில ஈரானை விட 2 மடங்கு அதிகமாகும். உலக வங்கியின் சமீபத்திய தகவல்படி இஸ்ரேல் தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 4.5% பாதுகாப்பு துறைக்காக ஒதுக்குது. நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில ஈரான் 2.6%, லெபனான் 3.4% மற்றும் சிரியா 4.1% ஒதுக்குது. முக்கியமா சர்வதேச ஆய்வுப்படி இஸ்ரேலிடம் 340 போர் விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலுக்கு மிக முக்கிய சாதனமான அம்சமாக இருக்கு என்று கூறுறாங்க. முக்கியமா இஸ்ரேல் அதன் விமானப்படைகளின் உதவி கொண்டு மத்திய கிழக்கின் எந்த பகுதியிலும் குண்டு வீச முடியும். அது மட்டும் கிடையாது, F-15 விமானங்களும் F-35 என்ற ரேடார் கணிப்பிலிருந்து தப்பக்கூடிய உயர் தொழில்நுட்பம் கொண்ட விமானங்களும் வேகமாக தாக்கும் ஹெலிகாப்டர்களும் இஸ்ரேலிடம் உள்ளது. கூடுதலா இஸ்ரேலிய இராணுவத்திடம் கவச வாகனங்கள், டாங்கிகள், பீரங்கிகள், போர்க்கப்பல்கள் மற்றும் ட்ரோன்கள் ஆகியவையும் உள்ளது. மிகவும் நவீன ஆயுதங்கள் கொண்ட இராணுவ படைகளில் இஸ்ரேலிய இராணுவமும் ஒன்றுதான். குறிப்பாக காசாவில் ஹமாஸ்க்கு எதிரான போருக்கு பிறகு அந்த நாடு அதிக அனுபவத்தை கொண்டிருக்கு. செப்டம்பர் மாதம் லெபனானில் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் வெடித்ததற்கு காரணமாக இருந்ததாக கருதப்படும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அந்த நாட்டுக்கு பலமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அயன்டோம் மற்றும் டேவிட் ஸ்லிங் போன்ற அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் இஸ்ரேலின் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. அக்டோபர் 1ஆம் தேதி அன்று ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய வான் தாக்குதல் போன்ற பல்வேறு தாக்குதல்களை இந்த ஏவுகணை அமைப்புகள் தடுத்து நிறுத்தியிருக்கு. இந்த ஏவுகணை அமைப்புகள் எதிரி ஏவுகணைகளை இடைமறிச்சு அழிக்கும் திறன் கொண்டது. முக்கியமா இஸ்ரேலின் தரைப்படை ஹமாஸ், ஹெஸ்புல்லா அல்லது ஏமன் ஹவுத்திகளை காட்டிலும் இஸ்ரேல் மிகவும் வலுவான சக்தியாக இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. மற்ற அனைத்து ஆய்வுக்குழுக்களின் தனித்திறமையை காட்டிலும் இஸ்ரேல் படைகள் அதிக திறன் கொண்டவை என்று CSIS கூறுறாரு. ஆனா இஸ்ரேல் மற்ற அமைப்புகளுடன் போர் புரியும் அதே வேளையில ஈரானுடன் போர் புரிவதுதான் முக்கிய பிரச்சனையா அந்த நாட்டுக்கு இருக்கு என்று அவர் கூறுறாரு. அது மிகவும் கடினமானது. இஸ்ரேல் தோல்வியடைய வாய்ப்புள்ள விஷயங்கள்ல ஒன்றாயிருப்பது அவர்களின் புகழ்பெற்ற அயன்டோம் அமைப்பாகும். ஏன்னா ஒரே நேரத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டா அதிலிருந்து தற்காத்துக் கொள்வது இஸ்ரேலுக்கு சாத்தியமற்றதாக இருக்கும் என்று அவர் கூறுறாரு. ஏனென்றால் இந்த ஏவுகணையில உள்ள சென்சார்கள் குறிப்பிட்ட ஒரு திசையை மட்டுமே கண்காணிக்க முடியும். உதாரணமாக இஸ்ரேலுக்கு வடக்கே லெபனானை நோக்கி சென்சார் இருந்தா அது கிழக்கு பகுதியில் உள்ள ஈரானையோ அல்லது தெற்கில் உள்ள ஏமனையோ கண்காணிக்க இயலாது என்று அவர் கூறுறாரு. மத்திய கிழக்கில் உள்ள பல்வேறு பகுதிகளில் மோதல்களை எதிர்கொள்வதில் இஸ்ரேல் எதிர்கொள்ளக்கூடிய மற்றொரு சிரமம் அதோடைய தரைப்படை தொடர்பானது என்று என் சம்மர் கூறுறாங்க. சர்வதேச மூலோபாய ஆய்வுக்கான நிறுவன தகவல்படி இஸ்ரேலில் சுமார் 1,78,000 ராணுவ வீரர்கள் பணியில் இருக்காங்க. கூடுதலா 4,60,000 ராணுவ வீரர்கள் தயார் நிலையில இருப்பில் உள்ளதா தெரிய வந்திருக்கு. இஸ்ரேலில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ராணுவ சேவை செய்வது கட்டாயமாகும். ஆனா ஈரான்ல 6 லட்சத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் உள்ளனர் இருக்காங்க மற்றும் 3 லட்சத்துக்கும் அதிகமானோர் தயார் நிலையில் உள்ளனர். ஹெஸ்புல்லாவில் 50,000 முதல் 1 லட்சம் வீரர்கள் இருப்பதாகவும் ஹமாஸிடம் 20,000 முதல் 30,000 வீரர்கள் வரை இருப்பதாகவும் கருதப்படுது. முக்கியமா இஸ்ரேலிய ராணுவ படையில அதிக எண்ணிக்கையில வீரர்கள் இல்லாதது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது என்று சமீர் கூறுறாரு. அதன் ராணுவ வீரர்களை கிட்டத்தட்ட 70% பேர் தொழில்முறை வீரர்கள் அல்ல. எனவே சில காலத்துக்கு மட்டுமே அவர்கள் ராணுவ பணி செய்ய முடியும். இது சிக்கலாகவும் ஆக்குது. முக்கியமா அமெரிக்காவின் ஆதரவு. இஸ்ரேலிய ராணுவத்திறனை பகுப்பாய்வு செய்யும் போது முக்கிய அம்சமாக கருத வேண்டியது அமெரிக்காவிடமிருந்து அந்த நாடு பெறும் ஆதரவு தான். ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி இஸ்ரேலிய ஆயுத இறக்குமதியில் 69% வட அமெரிக்காவிலிருந்து வருது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயிரக்கணக்கான வெடிகுண்டுகளை வழங்கியதா அந்த அமைப்போட தரவுகள் தெரிவிக்குது. இந்த போருக்கு முன் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆண்டுக்கு $3.3 பில்லியன் ராணுவ நிதியுதவிக்காக வழங்கியது. கூடுதலா $500 மில்லியன் ஏவுகணை பாதுகாப்பு நிதியாக அளித்தது என்று அந்த நாட்டின் அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. 2022ஆம் ஆண்டு ஏவுகணைகளை இடைமறிக்கும் அமைப்பான அயன்டோமை மேம்படுத்த கூடுதலா 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியது. முக்கியமா இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவை பெரிதும் நம்பியிருக்கு. விமானங்கள், வெடிப்பொருட்கள் மற்றும் பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்கள் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு வருது என்று எய்டன் சமீர் விளக்குறாரு. வெவ்வேறு வெவ்வேறு முனைகளில் இஸ்ரேல் தனது இலக்குகளை தொடர அமெரிக்காவின் ஆதரவு முக்கியமானது என்று அவர் கூறுறாரு. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், இல்லையெனில் அந்த நாட்டின் மீது சர்வதேச தடைகளை விதிக்க நேரிடும் என்று ஐக்கிய நாடுகளின் சபை கூறி வருது. வீட்டோ அதிகாரம் உடைய அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் போனா அது இஸ்ரேலுக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலையா இருக்கலாம் என்று ஷமீர் கூறுறாரு. ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க என்பது போலதான் தெரியுது என்று ஷேக் தெரிவிக்கிறாரு. காசாவில் போர் நிறுத்தத்தை விரும்பாத பைடன் அரசாங்கம் பலமுறை கூறியுள்ளது. ஆனால் அதற்காக அது மேற்கொண்ட நடவடிக்கைகள் மிகவும் குறைவு என்று அவர் குறிப்பிடுறாரு. முக்கியமா அவர் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி வழங்குவதை நிறுத்த தயாரா இல்லை. எனவே இது தொடர்ந்து அதிகரிச்சா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பெரிய அளவில் ஆதரவு அளிக்கும் என்று தெரியுது. முக்கியமா இஸ்ரேலுக்கு முக்கிய ஆதரவாக பிற நாடுகளும் உள்ளது. உதாரணமா SIPR தரவுப்படி இஸ்ரேலுக்கு அதிக ஆயுதங்களை விற்கும் இரண்டாவது நாடா 30% ஜெர்மனி உள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மட்டும் இஸ்ரேலுக்கு ஜெர்மனியின் ஆயுத ஏற்றுமதி மொத்தம் 326 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இது 2022ஆம் ஆண்டை விட 10 மடங்கு அதிகம். மேலும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் நாடுகளில் இத்தாலி மூன்றாவது இடத்துல உள்ளது, 0.9%. பிரான்ஸ், பிரிட்டன், நெதர்லாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குது. முக்கியமா இஸ்ரேலின் ராணுவ திறனை பகுப்பாய்வு செய்ய அந்த நாட்டிடம் உள்ள ஆயுதங்கள், விமானங்கள், டாங்கிகள் மற்றும் போர் வீரர்களின் எண்ணிக்கைகளை தாண்டி மற்ற காரணிகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுறாங்க. இஸ்ரேல் அதன் எதிரிகளை விட வலிமையானது. அது நீண்ட காலத்துக்கு போரில் தாக்குப்பிடிக்க முடியும் என்பது நமக்கு தெரியும். ஆனா நாட்டின் ஆயுத இருப்பு மட்டும் வைத்து எவ்வளவு காலம் போரை தாங்க முடியும் என்பதை ஆராயாம வேறு சில அம்சங்களை வைத்து கணக்கிட வேண்டும். பொருளாதாரம், சமூகம் மற்றும் சர்வதேச அளவில் அந்த நாட்டின் நற்பெயர் போன்றவற்றில் இஸ்ரேல் செலுத்த வேண்டிய விலை மிக அதிகமாக இருப்பதால அதனை பொறுத்து அந்த நாடு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறுறாரு. இஸ்ரேலுக்கு அதிக ராணுவத்திறன் இருந்த போதிலும் மத்திய கிழக்குல அந்த நாட்டின் அளவு என்பது இஸ்ரேலுக்கு ஒரு பாதகமாக இருக்கலாம் என்று கூறுறாங்க. மத்திய கிழக்கு இன்னும் ஒரு பெரிய பிராந்தியத்தில் ஒரு சிறிய நாடு இஸ்ரேல். அங்கு அதிகமான மக்கள் வாழ்றாங்க. எனவே 1 அல்லது 2 அல்லது 10 போர்களில் எதிரி நாடுகளை தோற்கடித்தாலும் அதுல ஒரு வித்தியாசமும் இல்லை. இஸ்ரேலால அவர்களை முழுமையாக தோற்கடிக்க முடியாது என்று கூறுறாங்க. உதாரணமா ஈரான் இஸ்ரேலை விட மிகப்பெரிய நாடு. அதன் மக்கள் தொகை சுமார் 89 மில்லியன். இஸ்ரேலை விட சுமார் 10 மில்லியன் பல மடங்கு அதிகம் என்பது கவனிக்கக்கூடிய ஒன்று. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதன் மூலம் தேவையற்ற உயிரிழப்புகளை தவிர்க்கலாம். இது ஹெஸ்புல்லா மற்றும் ஈரான் போர் புரிவதிலிருந்து ஈரானுடன் போர் புரிவதிலிருந்து பின்வாங்கி அவர்களுக்கும் ராஜதந்திர வெற்றியை பெற அனுமதிக்கும் என்று ஏவுகணை பாதுகாப்பு நிபுணர் ஷான்சேக் கூறுறாரு.